Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நியூமராலஜி படி ரெண்டு, பதினொன்று, இருபது, இருபத்தொன்பது ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு எப்படி இருக்க போகுதுன்னு தெரியுமா? வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். எண்கள் நமது வாழ்க்கையில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. அந்த எண்களை கொண்டு ஒருவரது வாழ்க்கையை கணித்து கூறும் ஜோதிடம்தான் எண் கணிதம். இந்த எண் கணிதத்தில் ஒருவரது விதி எண்ணானது அவரது பிறந்த தேதியை கொண்டு பெறப்படுகிறது. எப்படி ஜோதிடத்தில் ஒன்பது கிரகங்களை கொண்டு ஒருவரது எதிர்காலம் கணித்து கூறப்படுகிறதோ, அதே போல எண் கணிதத்தில் ஒன்று முதல் ஒன்பது வரையிலான எண்களை கொண்டு ஒருவரது எதிர்காலம் கணித்து கூறப்படுகிறது. ஜோதிடத்தை போன்றே எண் கணிதத்திலுமே ஒருவரது பிறந்த தேதியின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு எப்படி இருக்கும் என கணித்து கூறப்பட்டுள்ளது. உங்களின் விதி எண் இரண்டு என்றால் அந்த விதி எண்ணிற்கு உரியவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு எப்படி இருக்கும் என்பதைத்தான் பார்க்க போகிறோம். ரெண்டு, பதினொன்று, இருபது, இருபத்தொன்பது ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களுக்கு உரிய எண் தான் ரெண்டு. இந்த எண்ணிற்கு உரியவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டானது ஆண்டானது சாதகமாக இருக்கும். கடன் தொல்லையால் அவதிப்பட்டு கொண்டிருந்தால் இந்த ஆண்டில் அந்த கடன் தொல்லையிலிருந்து விடுபடுவீர்கள். தொழில் ரீதியாக இந்த புதிய ஆண்டில் பல வெற்றிகள் கிடைக்கும். பணிபுரிபவர்களுக்கு இந்த ஆண்டு சிறப்பாக இருக்கும். இருப்பினும் ஆரோக்கிய விஷயத்தில் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகுது. வணிகர்கள் சில பெரிய ஒப்பந்தங்களை பெற வாய்ப்புள்ளது. நீங்கள் அதிகம் கோபப்படுபவராக இருந்தால் அந்த கோபமே உங்களுக்கு பல பிரச்சனைகளை கொண்டு வரும். எனவே இந்த ஆண்டில் கோபத்தை கட்டுப்படுத்த வேண்டும். விதி எண் இரண்டுக்கு உரியவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் காதல் வாழ்க்கையானது சற்று பதற்றம் நிறைந்ததாக இருக்கும். உங்களுடைய வாழ்க்கை துணையின் எதிர்ப்பு எதிர்பார்ப்புகளால் மிகவும் சிரமப்படுவீர்கள். உங்கள் பிரச்சனைகள் மற்றும் உங்கள் மனதில் இருப்பதை உங்கள் வாழ்க்கை துணையுடன் வெளிப்படையாக பேசி பகிர்ந்து கொள்ள அறிவுறுத்தப்படுகிறது. இப்படி செய்யும்போது வாழ்க்கை துணையுடன் சந்திக்கும் பல பிரச்சனைகளை தவிர்க்கலாம். நியூமராலஜியின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் விதி எண் இரண்டை கொண்டவர்களுக்கு தொழில் ரீதியாக சிறப்பாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதுவும் இந்த எண்ணை கொண்டவர்கள் மருத்துவர்கள், செவிலியர்கள், ஊட்டச்சத்து நிபுணர்கள் அல்லது உணவு தொடர்பான தொழிலை செய்து கொண்டிருந்தால் இந்த ஆண்டில் நல்ல முன்னேற்றத்தை காணலாம். இருப்பினும் இந்த ஆண்டில் வெற்றியை காண சற்று கடினமாக உழைக்க வேண்டி இருக்கும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.